அனைவருக்கும் வணக்கம். இன்றும் ஒரு அஸ்வெசும சம்பந்தமான ஒரு மகிழ்ச்சியான செய்தி. அடுத்ததாவது வங்கி கணக்கு திறக்கும் தேதி எப்போது என்று சொல்லி நீங்கள் குழம்பிக் கொண்டு இருக்கின்றீர்கள். உங்களுக்கு அந்த கேள்விகள் உங்களுக்கு எழுந்திருக்கலாம், சந்தேகங்கள். ஆகவே வங்கி கணக்கை திறப்பது சம்பந்தமான தேதி எப்போது என்பது சம்பந்தமாகவும் ஒரு விரிவான காணொலியை நாங்கள் உங்களுக்கு தரலாம் என்று நினைக்கின்றேன். இது சம்பந்தமான விளக்கங்களை நீங்கள் விரிவாக பார்ப்பதற்கு முன்னர் எமது காணொலிக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் அல்லது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்ப்பவராக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுகின்ற லைக் தான் நிறைய பேருக்கு சென்றடையக்கூடியதாக இருக்கும். ஷேர் பண்ணுங்கள். இயலுமானவரை தெரியாதவர்கள், விளங்காதவர்கள், புரியாதவர்களுக்கு இந்த காணொலியை ஷேர் பண்ணுங்கள். அப்பொழுதுதான் அவர்களும் இதனை பார்த்து பயனுள்ளதாக மாற்றியமைக்க முடியும். அருகில் இருக்கின்ற பெல் ஐக்கோனை கிளிக் பண்ணி ஓல் என்ற பட்டனையும் கிளிக் பண்ணி நாங்கள் போடுகின்ற காணொலிகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்கக்கூடியவாறான அந்த நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்தி கொள்ளுங்கள். முதல்ல ஒரு மகிழ்ச்சியான ஒரு சந்தோஷமான ஒரு செய்தி ஒன்று இருக்கின்றது. அதாவது இந்த மாதத்துக்கான கொடுப்பனவு எப்போது என்று சொல்லி நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கின்றீர்கள், குழம்பிக் கொண்டிருக்கின்றீர்கள். அநேகமாக மாதத்தினுடைய இறுதி வாரங்களில் தான் அந்த அஸ்வெசும கொடுப்பனவுகள் வங்கி கணக்குக்கு வந்து 22, 23, 24 ஆகிய தேதிகளில் தான் நீங்கள் பெற்றுக்கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் இந்த முறை புதிய நடைமுறை ஒன்று பின்பற்றப்பட்டிருக்கின்றது. ஆகவே இது ஒரு மகிழ்ச்சியான செய்தி என்று நாங்கள் கூற வருகின்றோம். இந்த மாதம், அதாவது Agust மாதம் 15ஆம் தேதிக்கு உங்களுடைய வங்கி கணக்குகளுக்கு வரவு வைக்கப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த 15ஆம் தேதியிலிருந்து நீங்கள் இந்த அஸ்வெசும கொடுப்பனவுகளை உங்களுடைய வங்கி கணக்குக்கு சென்று பெற்றுக்கொள்ளலாம். மாதத்தின் முதல் வாரத்தில் அஸ்வெசும கணக்கில் வைப்பிலிடப்படும். முதல் வாரத்தில் வைப்பிலிடப்பட்டிருக்கும். அதன் பின்னர் மாதத்தினுடைய இறுதி வாரங்களில் தான் நீங்கள் அஸ்வெசும கணக்குக்கு உங்களுடைய கணக்குக்கு வைப்பில் இடப்பட்டு நீங்கள் எடுத்துக்கொண்டு வந்திருந்திருக்கிறீர்கள். இந்த நடைமுறை தற்போது மாற்றியமைக்கப்பட்டிருக்கின்றது. இது தற்போது இந்த மாதம் 15ஆம் தேதி அஸ்வெசும வங்கி கணக்குக்கு வைப்பிலிடப்பட்டிருப்பதால் இம்மாதம் 15ஆம் தேதியிலிருந்து உங்களுடைய கொடுப்பனவுகளை வங்கிகளுக்கு சென்று நீங்கள் விரைவாக பெற்றுக்கொள்ளலாம். இதற்கு முன்னர் வேறு நடைமுறைகள், அதாவது அஸ்வெசும கணக்கில் ஒரு மாதத்தினுடைய முதலாம் வாரத்தில் வைப்பிலிடுவார்கள். அந்த மாதத்தினுடைய இறுதி வாரங்களில் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அதாவது 20ஆம் தேதி அல்லது 22ஆம் தேதி அல்லது 24ஆம் தேதி அல்லது 26ஆம் தேதிகள் தான் உங்களுடைய வங்கி கணக்குக்கு வைப்பிலிடப்பட்டதன் பின்னர் அதன் பின்னர் தான் நீங்கள் உங்களுடைய கொடுப்பனவுகளை பெறுவது நடைமுறையாக இதுவரை காலமும் கைக்கொள்ளப்பட்டு வந்திருக்கின்றது. ஆனால் இந்த முறை நடைமுறை மாற்றியமைக்கப்பட்டு 15ஆம் தேதியே உங்களுடைய வங்கிக் கணக்குக்கு உங்களுடைய பெயர்களில் வைப்பு செய்யப்பட்டிருப்பதால் நீங்கள் அவற்றை கடந்த 15ஆம் தேதியிலிருந்து நீங்கள் இப்போது எடுத்துக்கொண்டிருக்கலாம், எடுக்கலாம் என்பது ஒரு தெளிவான கருத்தாக முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. எனவே 15ஆம் தேதியிலிருந்து நீங்கள் உங்களுடைய அஸ்வெசும கணக்குக்கு வைப்பிடப்பட்டிருந்த அந்த கொடுப்பனவுகளை பெற்றுக்கொள்ளலாம். அடுத்ததாவது மிக முக்கியமான ஒரு செய்தி, அஸ்வெசும இந்த ரெண்டாம் கட்டத்தில் தெரிவாகியுள்ளவர்கள், எந்தவித பிரச்சனைகளுக்கும் உட்படாதவர்கள், தங்களுக்கு அந்த கொடுப்பனவுகளை பெற்றுக்கொள்வதற்காக வங்கி கணக்கு எப்போது திறக்கப்படும், அந்த எப்போது திறக்கப்படும் என்ற அந்த தேதி எப்போது அறிவிப்பார்கள் என்று சொல்லி நீங்கள் எல்லாரும் கேள்விக்கு மேலே கேள்வி அல்லது குழப்பத்துக்கு மேலே குழப்பங்களுடன் நீங்கள் காத்திருக்கின்றீர்கள். இந்த குழப்பங்களை தீர்ப்பதற்கான ஒரு காணொலியாக இந்த காணொலி அமைகிறது. அதாவது அவர்கள் தேதியை நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்காமல் அந்த தேதியை அவர்கள் இதுவரை அறிவிக்கவில்லை. உண்மையில் தேதி அறிவிக்க மாட்டார்கள் என்றுதான் நினைக்கின்றோம். மேன்முறையீடு எந்தவித மேன்முறையீடும் செய்யாமல் அல்லது ஆட்சேபனைகள் எந்தவித ஆட்சேபனைகளுக்கும் உட்படாமல், அதாவது நீங்கள் எந்தவித மேன்முறையீடுகளும் செய்யாமல், உங்கள் மீது யாராவது ஆட்சேபனை செய்யாமல், எந்தவித பிரச்சனைகளுக்கும் இல்லாமல் நேரடியாக தெரிவு செய்யப்பட்டிருந்தால் நீங்கள் கிராம சேவகர் ஊடாகவோ அல்லது பிரதேச செயலகத்தில் அஸ்வெசும கிளைகளின் ஊடாகவோ சென்று அந்த உத்தியோகத்தர்களை நாடி நீங்கள் உங்களுடைய பெயர்களை தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றதா, அதாவது எங்களுடைய பெயர்கள் எந்தவித பிரச்சனைகளுக்கும் உட்படவில்லையா என்பதை உறுதிப்படுத்தி கொண்டு கடிதத்தை பெற்றுக்கொள்ளலாம். நேரடியாகவே நீங்கள் அந்த உத்தியோகத்தர்களிடமிருந்து கடிதத்தை பெற்றுக்கொள்ளலாம். சில வேளைகளில் பிரதேச செயலகத்தில் இருக்கின்ற அதிகாரிகளின் ஊடாக கடிதத்தை பெற்றுக்கொள்ளலாம். இல்லாவிட்டால் கிராம சேவகரின் ஊடாக இவற்றை தெரிந்து நீங்கள் அதற்கான அடுத்த கட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்ளலாம். அதாவது பொதுமக்களுக்கு அவர்கள் சில வேளைகளில் பொதுமக்களுக்கு பிரதேச செயலகத்திலிருந்து அறிவிப்பு வரும் அல்லது கிராம மட்ட உத்தியோகத்தர்களிலிருந்து அறிவிப்பு வரும். ஒவ்வொரு பிரதேசத்திலும் ஒவ்வொரு முறைகள் வேறு வேறு முறையில் நடைமுறைப்படுத்தப்படுகின்றது. ஆகவே நீங்கள் எத்தனையாம் தேதி அஸ்வெசும கொடுப்பார்கள் என்று கேட்டுக்கொண்டிருக்காமல், அதாவது இதுவரை உங்கள் மீது எந்தவித ஆட்சேபனைகளும் யாரும் தெரிவிக்கவில்லை அல்லது நீங்கள் எந்தவித மேன்முறையீடும் தெரிவிக்கவில்லை என்று சொல்லி எந்தவித பிரச்சனைகளுக்கும் உட்படாமல் நேரடியாக இரண்டாம் கட்டத்தில் தெரிவு செய்யப்பட்டவர்கள் நேரடியாக கிராம சேவகரின் ஊடாகவோ அல்லது பிரதேச செயலகத்தில் அதற்கென உருவாக்கப்பட்ட அஸ்வெசும கிளைகளில் இருக்கின்ற உத்தியோகத்தர்களின் ஊடாகவோ உங்களுடைய பெயர்களை உறுதிப்படுத்தி கொண்டு உங்களுடைய அஸ்வெசும வங்கி கணக்கு திறப்பதற்கான கடிதத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம்.
எனவே சில வேளைகளில் நீங்கள் அங்கே சென்று கேட்கின்ற போது, கிராம உத்தியோகத்தரிடம் செல்கின்ற போதோ அல்லது பிரதேச செயலகத்தில் அஸ்வெசும கிளைகளில் இருக்கின்ற உத்தியோகத்தர்களை நாடுகின்ற போதோ ஏதாவது தேதியை சொல்லி அவர்கள் உங்களை திருப்பி அனுப்பினால் அந்த தேதியில் நீங்கள் போய் பெற்றுக்கொள்ளலாம். அதாவது ஒவ்வொரு இடத்திலும் வித்தியாசம் வித்தியாசமாக நடைமுறைகள் மேற்கொள்ளப்படுகிறது என்று நாங்கள் சொல்லியிருக்கின்றோம். எனவே சில வேளைகளில் நீங்கள் பிரதேச செயலகங்களுக்கு போய் இந்த மாதம் இத்தனையாம் தேதி தான் நீங்கள் கடிதத்தை பெற்றுக்கொள்ளலாம் என்று சொல்லி அறிவிக்கப்பட்டிருந்தால் அந்த மாதம் அந்த அந்த தேதியில் அந்த தேதி குறித்த தேதியில் நீங்கள் கடிதத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஆகவே மீண்டும் நாங்கள் முக்கியத்துவமாக சொல்கின்றோம், நீங்கள் எந்தவித மேன்முறையீடுகளும் செய்யாமல் இருக்க வேண்டும் அல்லது உங்கள் மீது யாராவது ஆட்சேபனைகள் செய்யாமல் இருக்க வேண்டும். இந்த சந்தர்ப்பத்தில் தான் நீங்கள் உங்களுடைய அஸ்வெசும கணக்கை திறப்பதற்கான வங்கி கணக்குக்கான கடிதத்தை கிராம சேவகரிடமிருந்தோ அல்லது பிரதேச செயலகத்தில் அஸ்வெசும கிளைகளில் இருந்தோ பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும் என்பது மிக முக்கியமாக நீங்கள் கருத்தில் கொள்ள வேண்டும். அதன் பின்னர் நீங்கள் இந்த கடிதத்தை எல்லாம் வங்கிகளில் திறந்து வங்கிகளால் வழங்கப்படுகின்ற அஸ்வெசும புத்தகத்தினுடைய முகப்பை நீங்கள் திரும்ப போட்டோ காப்பி அடித்து அல்லது பிரதி செய்து அதன் முகப்புகளை திரும்பவும் கொண்டு வந்து உங்களுடைய கிராம சேவரின் ஊடாகவோ அல்லது பிரதேச செயலகங்களில் அதற்கென உருவாக்கப்பட்ட அஸ்வெசும நலன்புரி கிளைகளின் ஊடாக அந்த உத்தியோகத்தர்களிடமோ சமர்ப்பிக்க வேண்டும். அவ்வாறு சமர்ப்பிக்கப்படுகின்ற போதுதான் உங்களுடைய கணக்கு ஆக்டிவ் ஆகும், அதாவது செயற்திறனாகும். அதன் பின்னர் தான் உங்களுடைய கணக்குக்கு முதலாவது மாத கொடுப்பனவுகளை அஸ்வெசும நலன்புரிகள் சபைகள் மேற்கொள்ளும். இந்த முதலாவது மாத கொடுப்பனவுகள் எப்போது கொடுப்பார்கள் என்பது சம்பந்தமான தகவல்கள் கிடைத்ததும் உங்களுக்கு நாங்கள் அதை உடனடியாக அறிவிக்கக்கூடியதாக இருக்கும்.